ஹாய் வாங்க, பொங்கலுக்கு வந்து நேற்று நைட்டு வந்த பாருங்க. காலையிலேருந்து வாஷிங் மிஷினில் எல்லாம் போட்டு துவைச்சி காஞ்சிட்ருக்கு. வெயிலே அடிக்கல, ஆனால் அவன் காயுது. 6 மணி 5 மணிக்கே எழுந்திரிச்சி போட்டேன். நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. காற்று நல்லா கடைசி வரைக்கும் இருக்குது. எல்லாம் காஞ்சிட்ருக்குது. 2 கம்பளி காய வைக்கல, எல்லாம் நாளைக்கு அதை அலசணும். இப்போ காய வைக்க இடம் இல்லை.
இந்த இதெல்லாம்
எல்லாம் ஆ ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கூட கழுவலாம்.
கழுவிடலாமா?
பாருங்க, என் ஹஸ்பண்டு அவங்க அம்மா இல்லைன்னா ஒரு வேலையும் முடியாது. அவங்க பேத்தி இது, அது எங்கள் பேத்தியாக இருந்து வேலை செய்யுது வந்து.
எல்லாம் உப்பு பழைய உப்பு. ஆ, பழைய உப்பாட்டங்குது இது.
ஆ ஆமாம், நல்ல உப்பு தான். கல் உப்பு, கல் உப்பா தூள் உப்பா?
கல்லு.
மாட்டுக்கு வேணா எடுத்துட்டு எல்லாம் பொறுக்கி போட்டிருக்குறோம். நல்லா சாமானம் வெளியே வந்திருக்கு. இன்னும் அப்படியே வாங்க போய் பார்ப்போம். இன்னும் பாயெல்லாம் அலசணும். 4 பாய் இருக்குது. தலைகாணியெல்லாம் காய வைக்கணும். எல்லாம் இன்றைக்கி துவைக்கிற வேலை முதல்ல முடிஞ்சிருக்கு. வேலை செஞ்சிட்ருக்கா அப்படி. நானும் கூட மாட முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்கேன். அது மாட்டுக்கு எடுத்துகிட்டு போ, அங்கே இதுலேயே கொட்டிக்குவோம். அந்த உப்புலேயே ஒரு இதில் கொட்டிக்குவோம்.
பூரா குப்பையாக
அதை அப்படியே மூடி வைட்டா பத்திரமா. அது சமையல் ரூமில் வச்சிரு மேலே. எல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு. பாதி சாமான் போயிட்டுருக்கு. நான் அப்படியே அடுக்கிட்டுருக்கேன். அவங்க கொண்டாந்து வைக்க வைக்க தொடச்சி தொடச்சி அடுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஒட்டரை அடித்து நீட்டாக எல்லாம் பண்ணியாச்சு. என் அசிஸ்டண்ட்டு தான் எல்லாம் மேலே ஏறி, அதுக்கும் பாவம் இடுப்பு பிடிச்சிக்கிச்சாங்க. இதெல்லாம் போய் ஏதோ ஏணியில் ஏறி அதோடையும் வந்து வேலை செய்கிறேன் அப்படி. அதனால இந்த தடவை நான் தான் அதிக வேலை செய்கிறேன் கூட மாட. இப்போ எல்லாம் வெளியே இருந்து உள்ளே வருது. எல்லாம் இதெல்லாம் விளக்கி எல்லாம் காய வச்சு எல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஏதோ ஒன்று சவுண்டு பாருங்க. ஏன் லீலா இதெல்லாம் விளக்காதே தூக்கிட்டு வந்து வச்சுட்டா?
ஆ, அதுக்கு தான் எது விளக்குறதுன்னு தூக்கி போடுறதுன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு.
நீ எதை எது விளக்கணும்? அந்த தவளை விளக்கியே ஆகணும்.
ஏன்னாத்தா
அது அந்த குண்டான், அலுமினியம் குண்டான்.
அது விளக்கலாம் விடுங்க.
ஆ சரி வை.
இன்னைக்கு விளக்கலாம் கூட நாளைக்கு வந்து விளக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு விளக்க முடியாது, இப்போ நாளைக்கு விளக்கலாம் விடுங்க.
சரி ஆ சரி ஆ சரி.
நீங்கள் இதெல்லாம் எடுத்து
ஐயோ அந்த பாட்டில் எடுத்து கீழே வை.
நீங்கள் கொஞ்சம் பத்திரமா.
பாருங்க, மேலெல்லாம் நல்லா நீட்டாக மகை ஏறி குருவி கூடு நிறைய கட்டி வச்சுருக்கேன். அப்படி எல்லாம் தொடச்சாச்சு. ஜன்னல் ஃபுல்லாக வெளியெல்லாம் ஃபுல்லாக உள்ள கிச்சன் வேலை முடிஞ்சுது பாருங்க. நல்லா அடுக்கிட்டேன். பேப்பர் போட்டு அடுக்கியாச்சு. அப்படியே கொண்டாந்து கொடுக்க கொடுக்க தொடச்சி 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 அடுக்கிட்டு இருக்கெல்லாம்.
அதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் இந்த 3 ரூம் வேலை முடிஞ்சிச்சு. நீட்டாக எல்லாம் நீட்டாக செஞ்சாச்சு. எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் தொடச்சி கழுவி பெருக்கி எல்லாம் ஒட்டரை அடித்து ஜன்னலெல்லாம் தொடச்சி கதவெல்லாம் தொடச்சாச்சு. இந்த 3 ரூம் வேலை முடிஞ்சுது. சாமான் எடுத்து அடுக்கிட்டு இருக்கோம். குட்டி பாப்பா வந்துட்டா. அவருங்க ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக எல்லாம் விளக்கி வச்சாச்சு. குட்டி பாப்பா நல்லா ஹெல்ப்பு, அவள் தான் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுறா. எல்லாம் ஜன்னல்லாம் தொடச்சாச்சு. வாஷிங் மிஷினுக்கும் கொஞ்சம் யூஸு. அது இன்னும் நல்லா ஓடலை. ஆனால் ட்ரையர் புளிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று அவசரத்துக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். ஒரு 11 மணிக்குள்ளே எல்லாம் ஒரு 10 12 பெட்ஷீட்டு, தலகாணி ஒரு 20 தலகாணி, பெட்டு கவரு எல்லாம் அலசி காய வச்சாச்சு. இப்போ இந்த ரூம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் பீரோ கை வைக்கல, இன்றைக்கி முடியவே முடியாது, நாளைக்கு தான். பாருங்க செல்ஃப் ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போது பேப்பர் போட்டு மேலெல்லாம் ஒட்டை அடித்து அடுக்கியாச்சு. இந்த செல்ஃபு குட்டி பாப்பா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. நான் மடித்து மடித்து எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். சரி ஒரு
வாங்க.
இல்ல ஓமல்ல.
அம்மா நல்ல வேலை கருப்பரிசி நொய்யி தூக்கி போடாத போயிட்டிய.
கருப்பு நொய்யாச்சு.
ஆமாம் சாமி வை அதான் எங்க கொண்டா பிள்ளைங்க திட்டுவாங்க.
திரி பாருங்க வைக்கிறேன்.
அது ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த திரி தான் நேற்று தேனலியில் விளக்கேற்ற. எனக்கு அந்த திரி பிடிக்கிறது இல்லை. அவ்வளோதான். வாங்க இன்னும் இந்த ஒரு ரூம் இருக்குது. ஒரு ரூம்பு, பாய், 2 கம்பளி, வெளியே பாத்திரம் நிறையா இருக்குது. இப்போ சாயந்தரம் பஜனை வரும்.
சரிம்மா வாடா
அதனால் இப்போ 4 மணி ஆக போகுது. இந்த ஒரு ரூமே இன்னும் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா நான் குளிச்சுட்டு
வாடா. நீ இதெல்லாம் கொண்டு போய் வெளியே போட்டு சாமி.
அம்மா கொஞ்ச நேரம் இருமா.
பஜனை வருது. அது பஜனை எப்படி வராங்க, என்ன பண்ணலாம் அவங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
அதெல்லாம் தோண்டி பார்க்கலாம். எடு அதெல்லாம். இதெல்லாம் விளக்கத்து போடு.
அதெல்லாம் கொட்டிருங்க கீழே. எப்படி இந்த ரூம் க்ளீன் பண்ணுறது தானே. இங்கே பாரு லீலா, அங்கெல்லாம் வெளியே எடுக்க வேணாம். அதெல்லாம் இப்படி எடுத்து கூட்டிக்கிட்டு ஒட்டை அடிச்சுட்டு தொடச்சிட்டு அப்படியே உள்ளே தள்ளிடு.
இது என்ன இதெல்லாம் ஒன்றா போட்டு வச்சுருக்கீங்க நீங்கள்?
யார் எல்லாம் அவசரத்துக்கு அப்படி போட்டு வச்சுட்டு போனேன்.
ஏதாவது ஒரு கவலை சாமி. நீ என் தாயை ரொம்ப மோசம்.
ஆமாம் ரொம்ப மோசம். நீ ஊருக்கு கிளம்புகள் பார்த்தா பரவாயில்ல.
எப்படி போட்டு வச்சுக்கிறீங்க?
காய வச்சாதெல்லாம் அதான் ரைட்டு.
காய் வச்சு எப்படி விட்டு போகலாம்?
நானே அவதி பதின்னு ஊர் உனக்கே தெரியும். வந்தால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிளம்புறேன்னு. பாருங்க எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுருவாங்க.
கலக்கா கிழக்காலாம் ஒன்றா போட்டு போட்டு கலக்கா கலக்காய் செஞ்சு வறுத்து போட்டு குழம்பு.
சூப்பராக எல்லாம் எடுத்து போட்டு நல்லா வறுத்து கொடுக்குறேன். வா நாளைக்கு சாப்பிடுவோம். பொங்கல் வேலை விறுவிறுப்பாக நடந்துகிட்ருக்கு. ரொம்ப டயர்டு, என்ன செய்யறது. அதனாலே 2 நாளுக்கு முன்னே வந்துட்டேன். ஒரு 50% இன்றைக்கி 60% வேலை முடிஞ்சிடும். நாளைக்கு மீதி வேலை, நாளைக்கு என்ன வேலைன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள். புது வருஷம் பிறக்க போகுது. எல்லோரும் இதே மாதிரி தான் எல்லா வீட்லேயும் இதை விட ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. நிறையா பேர் செஞ்சுட்டாங்க. எங்கள் ஊர்லலாம் முக்கால்வாசி பேர் ஒரு 90% எல்லாம் செஞ்சுட்டாங்க. அவ்வளோதான். நாளைக்கு துணிமணி, அது இன்றைக்கே நிறைய எல்லாம் துணிமணியெல்லாம் அலசி போட்டாங்க. ஊர்லெல்லாம் ஒரு வாரம் ஆமத்துக்கு முன்னே செஞ்சுருவாங்க. நான் தான் லாஸ்ட்டாக ஊரில் வந்து செய்கிறேன்னு நினைக்கிறேன். வில்லேஜ்னால் பொங்கல் தாங்க. அப்படியே ஜே ஜே ஜேன்னு இருக்குது ஊரே.
புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணி விடுங்க. புது வருஷம் பிறக்க போகுது. புது வருஷத்தில் நான் அமௌண்ட் வின் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது. என்னை நீங்கள் நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணி எல்லோரும் நிறையா பார்த்து என்னை நீங்கள் நிறைய சேனல் பார்த்தா தான் நான் புது வருஷம், அதுவும் தை மாதம், தை பிறந்தா வழி பிறக்கும். 3 வருஷம் யூடியூப் பண்ணுறதுக்கு தை பிறந்தா எனக்கு வழி பிறக்கணும். இன்னும் அமௌண்ட்டே வாங்கலைங்க. நிறைய பேர் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டுருக்குறாங்க. சீரியஸாக இன்னும் அமௌண்ட்டே வாங்கலை. ஆனால் அமௌண்ட்டு நெருங்கிட்டு இருக்கேன். அநேகமாக அடுத்த மாதம், அடுத்த மாதத்துல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அது 3 மாதத்துல வாங்குவேன்னு நினைக்கிறேன். வாங்கின உடனே என் சேலரி வந்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களால் தான் நான் சேலரியே வாங்கணும். அதனால் உங்களுடைய ஆதரவு தான். கட்டாயம் சேலரி வாங்கினா நான் கட்டாயம் உங்களுக்கு உடனே ஃபஸ்ட்டு வீடியோ உங்களுக்கெல்லாம் போட்டுருவேன்.